Hi friends, welcome to my channel. நீங்கள் இப்போ தான் எங்கள் சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட நேம் பார்த்தீங்கன்னா Arulbrundha சேனல். நீங்கள் வந்துட்டு ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு வீடியோ அப்படின்னா, நான் வந்துட்டு ஆஃபரில் வந்துட்டு சாரீஸும் ட்ரெஸ்லாம் வாங்கியிருந்தேன். அதோடைய ப்ரைஸும் அதோடைய கலர்ஸும் தான் உங்கள்கிட்ட நான் காட்ட போகிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேரீ வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபா. ரொம்ப வந்துட்டு பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்கும். இதோட சேரீ வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட்டு, அப்படியே நம்ம அப்படியே பிடிச்சா அப்படியே ஒரு இதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சாரீஸ் இது. இதோட ப்ரைஸ் வந்துட்டு இரநூத்தி நாற்பது. நான் வந்து நூற்றி இருபது ரூபாய்க்கு எடுத்தேன். லாங் கவுன் தைக்கலான்னு சொல்லிட்டு தான் நான் இதை மேக்ஸிமம் எடுத்தேனே. இந்த பாருங்கள், இரநூத்தி நாற்பது. இதோட ப்ரைஸ் வந்து நூற்றி இருபது. இது அடுத்தது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு crepe silk crepe silk saree இது. இது வந்து முந்நூற்றி எண்பத்தஞ்சு. இதோட ப்ரைஸ் வந்து நான் வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அறுபது ரூபாய்க்கு எடுத்தேன். நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு பாருங்கள். அடுத்தது அதுவும் இதுவும் பார்த்திங்கன்னா கிரேப் சில்க் தான். இதுவும் சேம் தான், நூற்றி அறுபது நூற்றி அறுபது தான் இந்த சேரீ. அடுத்தது இந்த ப்ளூ. இது எல்லாமே எங்கள் அம்மாவுக்காக எடுத்தது. இது வந்து முந்நூற்றி இருபது, நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய் தான் இதோட ப்ரைஸ். எல்லாமே கிரேப் சில்க் தான். அது மட்டும்தான் வந்துட்டு சாஃப்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கள் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு இந்த டிஷர்ட் எடுத்தேன். இது வந்து நூற்றி ஐம்பது ரூபா. இதுவும் ஒரு ரெட் கலர் டிஷர்ட்டு. அது வந்து எங்கள் வீட்டில் இருக்குது. இது மட்டும்தான் இப்போதைக்கு இருந்துச்சு, அதனால் உங்கள்கிட்ட காட்டுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நைட்டிங்க. நைட்டி வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு நூற்றி அறுபது ரூபாய்க்கு எடுத்தேங்க அந்த நைட்டி. நான் எடுக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா நூற்றி இரநூறுவாய்க்கு மேலே தாங்க, இரநூத்தி ஐம்பது இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு மேலே தான் எடுத்தேன். இது வந்து நூற்றி ஐம்பதுங்கும் போது நான் எடுத்துட்டேன், ரெண்டு நைட்டியே எடுத்துட்டேன். நம்ம இது மாதிரி ஆஃபரில் எடுத்துக்கிட்டால் தானே எடுக்க முடியும், அதனால் பாருங்கள். அடுத்த நைட்டி இருக்கா. அடுத்தது தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஷர்ட். இது இது வந்துட்டு ஐம்பது ரூபாங்க. இதுவும் ஐம்பது ரூபா. இதெல்லாம் ஒர்த்தான்னு சொல்லுங்கள். எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால் சரி போட்டுக்கலாமே, ரஃபீஸாக போட்டுக்கலாமேன்னு எடுத்துட்டோம். இது இதுவும் ஐம்பது ரூபா. தம்பி போட்டிருக்க டிஷர்ட்டும் ஐம்பது ரூபா தான்.
இந்த டிஷ் இந்த சாக்ஸும் ஐம்பது ரூபா. அப்புறம் பாப்பாவுக்கு பர்த்டேக்காக எடுத்தோம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி பத்து ரூபா. இது தம்பி போட்டிருக்க டிஷர்ட்டும் ஐம்பது ரூபா தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த லெக்கின்ஸு, இந்த ஷாலு, இந்த டாப்பு, இது மூணுமே எனக்கு த்ரீ ஹண்ட்ரட் தாங்க வந்துச்சு. இது எல்லாமே நான் ஆஃபரில் தான் எடுத்தேன். கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமான ட்ரெஸ்ஸு, அதிகமான காசு கொடுத்து எடுக்கணும்னு தோணும். ஆனால் அதுவே கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கடா ஆஃபர் போடுவாங்க, எங்கடா கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் தேடி தேடி எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. அது மாதிரி நான் ஆஃபரில் இருந்துச்சு அப்படின்னா எங்கேனாலும் போய்ட்டு எடுத்துருவேங்க. அது நம்ம சரௌண்டிங்கில் எங்கே போட்டாலும் நான் எடுத்துருவேன். இந்த ட்ரெஸ்ஸு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் எது வந்துட்டு அந்த ப்ரைஸுக்கு ஒர்த்துன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இது இந்த கலர்ஸ் எல்லாமே நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய பர்ச்சேசிங்லாம் முடிஞ்சிச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு நான் ஆஃபர் எங்கெல்லாம் போடுறாங்கங்கிறத நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், பாய்.